குறைக்கின்றேனே முனிவேனே முதல் அண்டம் இல்லாமல் மந்தல் கரைக்காட்டி ஆட்கொண்டான் மூர்க்கனாக்கே கேட்டாரும் அருளாதான் கேடொன்று இல்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் இழுத்திருப்ப நாளத்தை நாயினர்க்கு தலைவித்து நாயினர்க்கே காட்டாதான் எல்லாம் காட்டி பின்னும் கேளாதான் எல்லாம் கேட்பித்து என்னை முப்பேரும் பெறாமல் காட்டி ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்வித்த வித்தை தானே. வித்தைதான் இதுவே எப்படி உண்டு கேட்கில் இங்கு பாரி அடியார் தம் அடியானாக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான். அமுதம் ஊறி அருமெடுத்து குமுறி கொண்டான். அன்னக்கூட அச்சம் ஆண் பெண் அறியா கூறி ஆரல் ஆய்ந்த அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புடையுடை மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர்கோவே.
வைங்க ஐயா.
தேவர்கோ அறியாத தேவதேவா செழுகுழைகள் பயின்று காக்கும் அழைக்கும் அன்றை மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை யார்கோன் என்னையும் வந்து ஆட்கொண்டான். யார் யாராருக்கும் குடி அல்லோர் யாதும் அன்றோ மேவினோ வானடியார் அடியோரோடு என்னையேனும் புரிந்தாடி ஆடுவோமே.
பாடு நின்றிலை பரிவடி செய்திலை பண்டிலை பாதமலர் தோடு நின்றிலை தோடுகி வருகிலை துறையிலி பிண நெஞ்சே தேடு நின்றிலை பெருமுதொரரிலை செய்வதொன்றறியேனே. அறிவிலாத என்னை புகுந்தாண்டு கொண்டு அறிவதயங்குழி மேனே எல்லாம் புலமாக்கிய எந்தையை வஞ்சனை அறுப்பானே.
அடடா,
பிரிவில்லாத இன்னருள் எழுத்து திறந்து ஆறு ஆறடி தின நெஞ்சே கிரியே ஆமிக கைகள் பாரு பாலே கெடுவாரே. ஆதி நின்றினை கிடக்கிற தனையை எண்ணம் நெஞ்சே திருகின்றிலை நீயுனை சிக்கர சிவனவன் திறத்தோமே. நீரு நின்றது கண்களை ஆயினும் நின்றிலை இக்காயம் கீறு நின்றிலை கெடுவதும் சரிந்து கேட்பதற்கில்லேனே. சித்தவா மனமே கெடுப்பாய் உடையவன் அடிநாளேனே. திப்பேலாமிக ஆழ்வதற்குரியவர் திரைமல திருப்பாதம் முத்திலாயிரம் தளித்திரு திருந்திரி உண்ட எல்லாமும் அற்ற ஆதுமின் அறிவுமின் பெருமையும் அளவருக்கில்லேனே.
கொடுங்க. யாருக்கு எல்லாம் கொடுங்க.
அளவு அறுப்பதற்கரியவன் இமையவர்க்கு அடியவர் கெளியார் நம் களவரு தேர்ந்து காதலமே.
கொஞ்சம் தான் கொஞ்சம்
கருத்தினில் கசிந்து உணர்ந்திருந்தேன் உணர்வு புணர்ந்திருக்கல் பிரிந்தது மேலென்று பலவரு துடையாங்கடல் பணிந்திலே பரகதி புகுவானே. புகுவது ஆவதும் போதர வில்லதும் பொன்னக புகபோதற்கு புகுவது ஆவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கண்டு வெகுவது ஆவதும் நித்தலும் அமுதொடு தேனோடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்றெனின் மற்றெனக்கிதன் செதிர் வினையேனே. வினையின் போலுடையார் பிறர் யாருடையார் நடி நாயேனே. தினையின் பாகமு பிரிவது திருக்குறி பன்று மற்றதனாலே. முனைவன் பாதம் மலத்திரிந்திருக்கும் நான் முற்றினே தலைமீதே. இணையன் பாவனை இருந்து கல் மனம் தெரிகின்றது அறியேனே. ஏனை யாவத நெய்க்குழல் உற்று பின்னது அறியாத தேனை அவையை கரும்பினி தேரலை சிவனையன் சிவலோக கோனை மானன நோக்கிதன் சூரனை குருவினை நெடுங்காலம் கோனை இன்னருள் புரிந்த என் தலைவனை நனிதானே.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னும் இல்லைங்க, இனிமேல். சாரி, சாப்பிட்டேன். நைட்டு நேற்று அஞ்சு வீடியோ போட்டேன், பார்த்தீங்களா சாமி? சுட சுட போட்டேன், விடிய விடியா உட்காந்து எடிட்டிங் பண்ணி.
தீயில் வீழ்கிலேன் தென்மலை உருகி வெண்கடல் புகுவேனே. வேலில் வேள்கனை கிழித்திட மதிமுடும் அதுதனை நினையாதே. வானீராவிய நோக்கிய பணிவிடை மற்றிட பயிராகி தேநீராவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன்.
சாரிங்க, என்ன பண்ணுறது, கூட்டத்தை தெரிய மாட்டேங்குது.
ஊனில் ஆவியை ஓவுதல் பொருட்டினும் உண்டொடு திருப்பேனே.
சாரிம்மா சாரிம்மா.
திருச்சிற்றம்பலம்.
கைமாறு கொடுத்தல். இருங்கை யானையை ஒத்திருந்து ஏத்தவர் கருவை யான் கண்டிலேன் கண்டது இயல்பமே. வருக என்று பணித்தனை யானோர் ஒருவனே உற்றிலேன் விற்பன் உண்ணவே. உண்டோர் உண்புறல் உண்பொருள் என்று உணவார்க்கு எல்லாம் பெண்டிர் ஆண் அலி என்று அறி ஒன்றிலை தொண்டனேற்கு உண்ணவா வந்து தோன்றினாய். கண்டும் கண்டிலேன் என்ன கருமாயனே. மேலை வானவரும் அறியாதது ஓர் கோலமே என ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே உசும்பே இறை வந்து பூந்தாளமே உனை என்று கொள் காண்பதே. பாடலாம் படமே உயர்ந்ததோர் வாழில்லா பொருளே இங்கு ஓர் பரவ பார்ப்பு என பாணனே படிற்று ஆசையை விட்டு உனை பூணுமாறு அறியேன் உடன் போற்றியே. போற்று என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன். ஏற்று வந்து எதிர் தாமரைத்தால் ஒரு கூற்றம் அன்னதோர் கொள்கை என் கொள்கையே. கொள்ளுங்கில் எனை அன்பின் கூற்றியம் கல்லும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நல்லும் கீழும் மேலும் யாவலும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிதரும் செல்வனே. செல்வம் நல்குரு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்புமின்றி யாருக்கும் அரும்பொருள் எல்லையில் கடல் கடந்து திரிந்த.
ஆ வணக்கம் ஐயா. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி ஐயா வந்து என் கனவுல வந்து அவரோட விக்கிரகத்தை செய்ய சொன்னார். அதுக்கப்புறமா நான் ரெண்டு வருடமாக வந்து அவர் விக்கிரகத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கெங்கோ தேடி பார்த்தேன், என்னால் செய்ய முடியல. ஒரு நாள் அது யார்கிட்ட செய்யணும், எப்படி செய்யணும்னு முதல் கொண்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து என் கனவுல வந்து சொன்னார். கிட்டத்தட்ட அப்புறம் வந்து நான் ஒரு உறுதிமொழி எடுத்தேன். ரெண்டு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம அவர் விக்கிரகத்தை செய்யறதுக்கு. ஆனால் வந்து நம்ம கணக்கன்பட்டி வந்து அவரோட விக்கிரகத்தோட தான் வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்பட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட விக்கிரகம் செய்யும்போது ஒரு பெரிய ஒரு நாகம் வந்து அவர் முன்னாடி நம்ம முன்னாடி வந்து நின்றுச்சு. அது பார்த்த உடனே அது பெரிய ஒரு ஒரு மிராக்கலாக நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாபா அடி ஓடி, ஆனால் கணக்கம்பட்டியாரும் சாயப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். ஏன்னா பல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒருத்து ஒத்துமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி கிளம்பலாம் தான் கிளம்பணும். ஐயா வந்து சடனாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வான்னு சொன்னாங்க. இருக்கிறதுலே பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, நான் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூர் முருகர் கோயில் உள்ள க கருவறையில் வந்து சுவாமியை வச்சு அங்கேருந்து பூஜை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கணக்கன்பட்டி வந்திருக்கோம். இப்போ கணக்கன்பட்டி வந்தவுடனே அவ்வளோ கணக்கன்பட்டி வந்தவுடனே நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம நினச்சி கூட பார்க்கல பக்தர்கள் இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பாசமாக இவ்வளோ அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஐயா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா முகத்துலேருந்து வேர்வை துளி முதல் கொண்டு அந்த அளவுக்கு நம்ம பார்த்தோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எதிர் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு உயிரோட்டமாக நமக்கு அமைவார் சொல்லிட்டு. ஸோ வந்து ஐயாவை நம்பி வந்தா அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் வந்து நிச்சயம் கிடைக்கும். ஸோ கணக்கம்பட்டியாரப்பாவும் சாயப்பாவும் வந்து ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லை. எனக்கு வந்து இப்போ அவர் அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்காரு, ஷீரடிக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காரு. இப்போ கணக்கம்பட்டியார் வந்து சென்னையிலேருந்து நான் ஷீரடிக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது பண்ணணும்னு ஒரு விஷயத்து கிடையாது. இது ஐயாவா சத்தியமாக நான் சத்தியமாக ஐயா சொல்லி தான் இந்த விக்கிரகத்தை செஞ்சோம். அதுக்கப்புறம் இவர் வச்சு இவரை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் இவர் வச்சு அன்னதானம் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதெல்லாம் கணக்கம்பட்டி ஐயா கண்டிப்பாக கொடுப்பாருன்னு ஆசைப்படுறேன். கணக்கம்பட்டி ஐயாவையும் சாயப்பாவும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கீழே இருந்தாங்களோ தூக்கி உங்களை மேலே இருந்துச்சு வர்றாரு. நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. கனவு மூலமாக தான் இந்த விஷயத்த சொன்னார், கனவு மூலமாக இதை பண்ணார். கணக்கம்பட்டி ஐயா செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வருவாருன்னு நாங்கள் நினைக்கல. ஆனால் வந்து ரொம்ப உயிரோடு இருக்கணும்னு ஒரு விஷயத்த மட்டும் வந்து அவர் சொன்னார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களும் அந்த மாதிரி இருக்கும். பட் வந்து நாங்கள் இங்கேருந்து திருச்செந்தூர் கொண்டு போனப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாயப்பாவா இல்லை கணக்கம்பட்டியாரோ வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் கணக்கம்பட்டியார் வந்து உலகம் முழுக்க நிறைய பேர் பக்தர்களுக்கு வந்து தெரியுது.
பக்தர்கள் கிட்ட பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உயிரோட உட்காந்துருக்காரு சாயப்பா, ஜ- கணக்கன்பட்டி ஐயா வந்து உயிரோட உட்காந்துருக்காரு சொல்லிட்டு எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. கண்ணிலேருந்து பார்க்கும்போது என் கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சுன்னா அவ்வளோ உண்மையாக அவ்வளோ நேசத்தோட அவங்க வீட்டில் ஒருத்தர் மாதிரி பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எதிர்பார்க்காத விட ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது. நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க சொல்லிட்டு. அப்படி ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல.